மாதவ கேசவ யாதவ கண்ணன் மாய கண்ணன் நானே, கோபால கண்ணன் தானே. ஹரி மாதவ கேசவ யாதவ கண்ணன் மாய கண்ணன் நானே, கோபால மாதவ கேசவ யாதவ கண்ணன் மாய கண்ணன் தானே, கோபால கண்ணன் நானே. ஹரி மாதவ கேசவ கேசவ கண்ணன் மாய கண்ணன் நானே. அந்த தசரத வயிற்றில் ராமனை பிறந்து இலங்கையை எதிர்த்தேன், எதிர்த்த ராவணனை கொன்றேன். ராமனை பிறந்து இலங்கையை எதிர்த்த ராவணனை கொன்றேன். அந்த தசரத வயிற்றில் ராமனை பிறந்து இலங்கையை எதிர்த்தேன், எதிர்த்த ராவணனை கொன்றேன். வாலியை வதித்தேன், வானர படையை காத்தேன். மாதவா, இப்போது அறிந்தாயா எப்படி?
சுவாமி ஐயா பராசக்தி ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயா. ஐயா மவராசி
கோடி பிரம்மாண்ட சங்கு சக்கர அவதாரம் ஜானகி மணவாளன்
ஜானகி மணவாளா
அப்படி என்று சொல்லக்கூடிய மும்மூர்த்தி தேவர்களிலே அதாவது என்னுடைய பெயர்தான் ஸ்ரீமந்திர நாராயணமூர்த்தி என்று தெரிந்து கொள்வாய்.
திருப்பதி ஏழுமலையானா?
ஆமாம் அப்பா.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாளும் திருமகள் மனம் நாளும் ஸ்ரீனிவாசா எங்கள் ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா. அன்பென்னும் மகள் விளக்கை அன்பென்னும் அன்பென்னும் மகள் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன். என் மனம் உருகிடவே என் மனம் உருகிடவே ஓடி வந்தேன், உந்தன் ஏழு மலை மீது ஏறி வந்தேன்.
ஏய் மாதவா,
சுவாமி.
என்னுடைய பாதத்தை பணிந்தபடியினால் என்றென்றைக்கும் இன்னும் நீடூடி காலம் சீரும் சிறப்போடு வாழ வேண்டும் என்று சொல்லி இந்த கொப்பு கொண்ட பெருமாளுடைய ஆசீர்வாதம் பெற்று, இந்த மதுரை வீரன் மாரியம்மனுடைய ஆசீர்வாதம் பெற்று என்றென்றும் சீரும் சிறப்பாய் வாழ்ந்திருப்பாய் அப்பா.
ஆமா. ஆ ஆகட்டும் சாமி.
மாதவா, அப்படியாக இருப்பினும் என்னுடைய பெயர் ஸ்ரீமந்திர நாராயணாக இருந்தாலும் என்னையும் பெற்றெடுத்தாரே தாய் தந்தை யார் என்று தெரியுமா?
ஆமா. யாருங்க?
பத்து மாதம் தான் சுமந்த அப்பா தான் சுமந்த என்ன பெற்றதொரு என்ன பெற்றெடுத்த அன்னையாலோ நண்பா அன்னையாலோ பெற்றெடுத்த அன்னையாலோ. மாதவா,
சாமி
என்னை பெற்றெடுத்த தாய் தந்தை யார் என்று தெரியுமா?
யாருங்க?
எனக்கு தந்தையோ வசுதேவர் ஆவார்.
ரசு தவறர்
வசுதேவர்
ரசு தவர்.
தந்தை ஒருவர், தாய் இரண்டு பேர்.
ஆ ஆ யாருங்க?
யாரு? தேவகி ரோகிணி.
சாகிலி ஓகினி
தேவகி ரோகிணிடா.
சாகினி
சரி, தேவகி ரோகிணி அப்படி சொல்லக்கூடிய இரண்டு தாய்மார்கள்.
ஆ இரண்டு தாய்மகள்.
ஆமா, அப்படி இருந்தாலும் இந்த ஸ்ரீமந்திர நாராயணமூர்த்தி எதற்காக அவர்களிடத்திலே பிள்ளையாக பிறந்தேன் தெரியுமா?
ஆ ஆ எப்படிங்க?
நண்பா, நீ எல்லாம் ஒரு ஜனனம் எடுத்தால், அதாவது ஏதோ பிறந்தோம் வளர்ந்தோம் இருந்தோம் என்று ஜனனம் எடுத்தாய்.
ஆ ஆமா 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 ஆமா.
ஆனால் நான் எதற்காக இந்த பிறவியில ஜனனம் எடுத்தேன் தெரியுமா?
எப்படிங்க?
என்னோட தாயோடு பிறந்தாரே தாய் மாமன், தாய் மாமனை கொல்வதற்காகவே நான் ஜனனம் எடுத்தேன்.
ஆமா. ஆஹா, எதுக்காக?
எதற்காக?
நண்பா
ஏய் தம்பி, சத்தம் போடாதீங்க.
சரி என்று சொல்லக்கூடிய இரண்டு பேர் எனக்கு தாய் மாமார்கள். அவர்களிலே மூத்தவர் யாரு?
அம்மூத்தவர் யாருங்க?
கம்சன்.
கம்சன்.
கம்சனை அழிப்பதற்காக என்னுடைய தாயினுடைய வயிற்றிலே எட்டாம் போராக நான் பிறந்தேன்.
சரி.
எல்லாரும் சொல்வார்கள் எட்டாவதாக பிறந்தால் குட்டி சவறு என்பார்கள்.
ஆமா.
அது எதற்காக தெரியுமா?
எதுக்காக?
எட்டாம் போராக பிறந்தால் தாய் மாமனுக்கு ஆகாது, அதற்காக அப்படி சொல்வார்கள்.
ஆமா.
அப்படி இருக்கும் பொழுது எட்டாம் போதாக நான் பிறந்து என்னோட தாயோடு பிறந்த தாய் மாமனை கொன்று, அது மட்டுமல்ல எனக்கோ ஆயிரத்தி எட்டு அவதாரம், நூத்தி எட்டு அவதாரம், அதிலே தசாவதாரம் பத்து.
ஐயா. ஆக அவதவர். ஆமா.
தசாவதாரம் எல்லாம் என்ன?
என்னங்க?
மச்சம், கூர்மம், வராகம், வாமனம் அப்படி என்று சொல்லக்கூடிய எனக்கோ பத்து அவதாரம்.
மச்சன், கூர்மம், ஆகார்கம், மாமனம், பத்து அவதாரம்.
இந்த பத்து அவதாரத்திலே அதாவது ஒன்பது அவதாரம் எடுத்து விட்டேன்.
ஆமா.
இன்னும் ஒரு அவதாரம் எடுக்க வேண்டும்.
அது என்னங்க?
என்ன அவதாரம் தெரியுமா?
ஆமா.
கல்கி என்று சொல்லக்கூடிய அவதாரத்தை எடுக்க வேண்டும்.
ஆஹா.
கல்கி என்று சொல்லக்கூடிய அவதாரத்தை எடுத்தால் இந்த உலகம் கடைக்கு வந்துவிட்டது என்று அர்த்தம்.
ஆஹா.
அப்படி சொல்லக்கூடிய இந்த அவதாரத்திலே இருந்தாலும் இப்பேற்பட்ட சீரான சபை நாடி வந்திருக்கிறேனே, ஏது காரணமாக நான் வந்தேன் என்று தெரியுமா நண்பா?
ஆமா. அது சொன்னா தெரியுங்க.
எப்படி என்றால் இன்றைய தினத்திலே அதாவது பாண்டவர்களை பிறந்த நாள் முதலாக அவர்களை காப்பேன் என்று சொல்லி என்னுடைய வலது கையிலே கங்காணம் கட்டி கொண்டு இருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது இன்றைய தினத்திலே என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? வா சொல்ற. என் அத்தை மக்கள் ஐவர்களும் அங்கே வருமா, நானும் ரத்தினங்களுடன் ஏறி பார்க்க போறேனோ, ஐவரை காக்க போறேனோ. அந்த பாண்டி மக்கள் ஐவர்களும் மதுரை வாடுறாம். நானும் பர்க்கன்காருடன் ஏறி பார்க்க போறேனோ, ஐவரை காக்க போறேனோ.
மாதவா,
ஆ
அதாவது பாண்டு மக்கள் ஐவராஜாக்களும் பஞ்ச பாண்டவர்கள் ஐவர்கள் அவர்கள் அதாவது பன்னிரண்டு ஆண்டு வனவாசம் முடித்து விட்டார்கள்.
ஆ ஆமா. ஆ ஆ ஆமா.
இந்த இன்னும் ஒரு ஆண்டு பிழைக்க வேண்டும் அவர்கள்.
ஆ
என்னவென்று தெரியவில்லை.
தெரியவில்லை.
என்ன நினைத்து பஞ்ச பாண்டவர்கள் ஐவர்களோடு சேர்ந்து என்னுடைய உயிர், அதாவது எனக்கு உயிர், என் தங்கை பத்தினி பாஞ்சாலியும் அண்ணா அண்ணா என்று அழுக்குரல் ஓசை எனக்கு கேக்குது.
ஆ ஆ ஆமா, தங்கை ஆ கேக்குது. ஆமா.
அதனால என் தங்கை பாண்டு மக்களையும் போய் பார்க்க வேண்டும்.
ஆ ஆ பார்க்க வேண்டும்.
அதனால புறப்படலாமா?
ஆ ஆ போலாங்க.